எளிமையாக ஒரு விஷயத்தை கொடுக்கணுன்றதான் எங்களுடைய நோக்கம். இதுதான் தாந்திரிக முறை. சினிமா பாடல்கள் மூலியமாகவே பரிகாரம் இருக்குன்னு சொல்கிறேன். சிங்கத்துக்கு சிங்கம் சம்பந்தப்பட்ட சாங் வேணும். அப்போ என்ன பண்ணலாம் சார்? ரஜினிகாந்தோடைய சிங்க நடை போட்டு சிகரத்திலேறு அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கா? இதுக்கான பாடல் வந்து நிறைய இருக்கும். காளமாடு சம்பந்தமான பாட்டுகளை நம்ம வச்சுக்கலாம். எப்படின்னா நம்ம கால கால முரட்டு காலன்ற சாங்கெல்லாம் இருக்குல்ல, ஆக்சுவலாக அது சினிமா பாட்டாக நினைக்க வேணாம், நம்ம கர்ணநாதன் பாட்டாக நினைச்சுக்கலாம். இந்த சகுனி கரங்கத்துக்கு காகம் தான், வேற ஒன்றுமே கிடையாது சார். காக்கா பற்றி என்ன பாட்டு யார் சொன்னா இல்லைன்னு? பராசக்தியில் மொத மொத சிவாஜி கணேசன் நடித்தப்ப கா கா கான்ற சாங்கில் தான் முதல்ல அவர் நடித்தார். அதுக்கப்புறம் ஏன்னா அவர் சகுனி கர்ணா, அதனால அந்த படம் அவருக்கு ஹிட்டு. உளுந்த வடை அல்லது காக்காவுக்கு தேவையான உளுந்த வடை கொடுக்கலாம், இல்லைன்னா பருப்பு வடை, இந்த மாதிரி வடைகள் வாங்கி தானமாக கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. எள் மிட்டாய் எள் சாதம் வந்து வீட்டு மொட்டை மாடியில் கொண்டு போய் காக்காவுக்கு வைக்கலாம்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மதுரையிலிருந்து தாந்திரிக ஜோதிடர் டாக்டர் பிரகாஷ் அவங்க இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள்.
இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் பத்தி பேசலாம் சார்.
சொல்லுங்கம்மா, கேளுங்க.
இப்போ வந்து ஜோதிட முறையில வந்து கர்ணநாதனை பத்தி நிறைய பேர் பேசுறாங்க.
கண்டிப்பா.
கர்ணநாதன் வந்து 11 கர்ணன் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. இது வந்து எப்படி இயக்குனா வந்து வெற்றி பெறலாம் சார்? என்ன மாதிரி இயக்குனா வந்து வெற்றி பெறலாம்?
அருமையான கேள்விம்மா. இப்போது கர்ணநாதன் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். ஆனால் எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்க, 11 கோயில்கள் கொடுக்குறாங்க. என் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா பாடல்கள் கொடுத்துருவேன். 11 பாடல்கள் கொடுத்துருவேன். எப்படின்னா இப்போ பவகர்ணம்னு வைங்களேன், பவகர்ணத்தினுடைய மிருகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கம். அப்போ சிங்கத்துக்கு சிங்கம் சம்பந்தப்பட்ட சாங் வேணும். அப்போ என்ன பண்ணலாம் சார்? ரஜினிகாந்தோடைய சிங்க நடை போட்டு சிகரத்திலேறு அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கா? இந்த பாட்டை பவகர்ணக்காரங்க வச்சுக்கலாம், சரிங்களா? அது மாதிரி கர்ணத்துக்கு அடுத்து வந்து என்ன பண்ணிக்கலாம், அந்த சிங்கத்தினுடைய புகைப்படத்தை நம்ம ஃபோனில் வச்சுக்கலாம், ஃபோன் டிஸ்பிளேல வச்சுக்கலாம், வாட்ஸ்அப் டிபியாக வச்சுக்கலாம், லேப்டாப்பில் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் தூங்கி எந்திரிச்சோடனே சிங்கத்தோட முகத்தில் முழிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். கர்ணம் நல்லா இருந்தால் மட்டும், கர்ணநாதன் நல்லா இல்லை அப்படின்னா இது செய்யக்கூடாது, சரிங்களா? அடுத்து ரெண்டாவது கர்ணம் பாலவ கர்ணம். இந்த பாலவ கர்ணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னா இந்த பாலவ கர்ணத்துல தான் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பனை சொல்லுவோம். இந்த பாலவ கர்ணக்காரங்களுடைய அதிர்ஷ்ட தேவதை இல்லை ஒரு கடவுள்னு சொன்னால் சபரிமலை ஐயப்பன் தான். சபரிமலை ஐயப்பனுடைய சாங் பாட்டு நிறையா இருக்குது. எந்த பாட்டு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். பள்ளிக்கட்டு அப்படின்ற சாங் இருக்குது, சுவாமியே ஐயப்பா சாங் இருக்குது. இந்த மாதிரி ஐயப்பன் சாங்குகளை அந்த பாலவ கர்ணக்காரங்க வச்சுக்கலாம். சரிங்களா? சரி, அதை தாண்டி என்ன விஷயம் பண்ணிக்கலாம் சார்? ஒன்றும் இல்லை, பாலவக்காரங்க ஒரு புலி மோதிரம் செஞ்சு போட்டுக்கலாம். புலி மோதிரம் அல்லது நம்ம வேலை பார்க்கக்கூடிய அலுவலகத்தில் புலியினுடைய புகைப்படம், நம்மளுடைய வாட்ஸ்அப்பு இல்லைன்னா நம்மளுடைய லேப்டாப்ல எல்லாம் புலியோட ஃபோட்டோ வச்சுக்கலாம். இது அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சினிமா பாடல்களாக இருந்தாலும் ராகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடையதாக இருக்கும். ஒவ்வொரு ராகங்களை பற்றி தெரியாதா? இந்தந்த தெய்வத்துக்கு இந்தந்த ராகம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான் சினிமா பாடல்களேன்னு சொல்லி தப்பாக நினைக்க வேண்டாம். அந்த பாடல்கள் கேட்கறனால நம்மளுடைய கர்ணநாதனுடைய பாட்டு அதில் வருதா அப்படின்றத மட்டும் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம்னா அடுத்து கௌளவ கர்ணம். எல்லாருக்குமே தெரியும் கௌளவ கர்ணம் அப்படின்னா வாராகி. வாராகி தான் வந்து பார்த்தா நம்ம என்ன சொல்லுவோம், ஸ்ரீமுஷ்ணம் அந்த பூவராக பெருமாள் அந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வாராகி கோயிலுக்கு போங்கன்னு சொல்லுவேன். இதில் எப்படி இந்த கர்ணத்தை இயக்கிக்கணும் அப்படின்னா, ஒரு படம் வந்துச்சு இப்போ கூட, அந்த ரிஷப் செட்டி நடித்த ஒரு படம் என்னமோ காந்தாரான்னு ஒரு மூவி வந்துச்சு. அந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாங் வரும், வாராகியுடைய பாட்டு வரும். அந்த பாட்டு நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். புரியுதுங்களா? எளிமையான முறையில் கர்ணங்களை இயக்கணும். சகோதரி கேட்ட மாதிரி சார் 11 கர்ணம் 11 கர்ணம்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு கர்ணனா என்னன்னே தெரில. ஆனால் கர்ணநாதன்னா இப்படித்தான். வாராகியுடைய கௌரவ கர்ணமாக இருந்தால் காந்தாரா மூவியில் இருக்கக்கூடிய வாராகி பாடலை தாராளமாக வச்சுக்கலாம். வாராகியினுடைய ஃபோட்டோ வச்சுக்கலாம், வாராகி வழிபாடு பண்ணலாம். என்னன்னா வாராகி வழிபாடுனா பஞ்சம திதியில வாராகி வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா அந்த காலத்துல அரசர்கள்லாம் பஞ்சம திதியில தான் போருக்கே போவாங்க. ஏன்னா பஞ்சம திதி தான் வெற்றிக்கான திதி. பஞ்சம திதியினுடைய வீடு மகர வீடு. மகரத்தினுடைய அதிபதி யாருன்னா சனிங்க. அப்போ வெற்றி உங்களுக்கு கிடைக்கணும், அவன்தான் நீதிமானும் திருடனும். அப்ப வெற்றி கிடைக்கணும்னா வாராகியை வழிபாடு பண்ணுங்க. இந்த காந்தாரா மூவியில வரக்கூடிய வாராகி சாங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரணம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கரணம். என்னன்னா கரசை கரணம். இந்த கரசை கரணத்துக்கு வந்து நம்ம சாங் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, சார் என்ன சார் பிள்ளையார் பாட்டு வைக்கலாமே, சினிமா பாடல்களும் வைக்கலாம், அல்லது 9 கோளும் ஒன்றாய் காணுங்கள் பிள்ளையார் பட்டி வாருங்கள், அதுலேயே நவகிரகத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ சினிமா பாட்டில் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிள்ளையார் பட்டி ஹீரோ நீதாப்பா இந்த மாதிரி சாங்கெல்லாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு பாடலை ஃபோனில் ரிங்டோனாக வச்சு கேளுங்கன்னு தான் சொல்கிறேன். ஒரு ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா அதை அடிக்கடி கேளுங்க, அந்த கர்ணம் ஆக்டிவேஷன் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த கரசை கர்ணத்தில் பிறந்தவங்க பிள்ளையார்பேட்டைக்கு 11:45 to 12:15 வந்து அபிஜித் முகூர்த்தத்தில் போய் கரசை கர்ணம் அன்னைக்கு பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. எவ்வளோ நீங்கள் தடைகளில் பிரச்சனைகளில் இருந்தாலும் இது சரியாயிரும். இது வந்து பிள்ளையார்பட்டி மட்டும்தான் போகணுன்ற அவசியம் கிடையாது. வீட்டு பக்கத்தில் இருக்க பிள்ளையாரை கூட அதே கரசை கர்ணத்திலேயோ அந்த அபிஜித் முகூர்த்தத்திலேயோ நீங்கள் சந்திச்சு அந்த விநாயகர்கிட்ட உங்களை பற்றியான குறைகளை சொன்னீங்கன்னா அந்த கர்ணநாதனாக இருந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். என்ன புகைப்படம் வச்சுக்கலாம் அப்படின்னா யானையினுடைய புகைப்படத்தை ஃபோனில் வச்சுக்கலாம், ஃபோன் டிஸ்பிளேல வச்சுக்கலாம், இல்லைன்னு நம்ம லேப்டாப்பில் வச்சுக்கலாம், இல்லை யானையினுடைய புகைப்படத்தை நம்மளுடைய வீட்டிலேயோ அலுவலகங்கள்லையோ நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கரசை கர்ணத்தை இப்படித்தான் இயக்கிக்கணும். அடுத்து வனிசை கர்ணம். வனிசை கர்ணம் வந்து என்ன முக்கியமான கர்ணம்னா, நம்மளுடைய சிவபெருமானுடைய வாகனம் தான் நந்தி. இப்போ நந்தி பகவானுடைய வந்து நம்ம என்ன பண்ணணும்? பிரதோஷ நாளில் வழிபாடு பண்ணிக்கணும். வரிசை கர்ணக்காரங்க பிரதோஷ நாளில் நந்தி பகவானை வழிபாடு பண்ணீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. இப்போ உங்களுடைய வேலைகளில் தடை, உங்களுடைய தொழிலில் தடை, உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனை, மனையோட சண்டை, இல்லை கணவனோட சண்டைன்னு நினைக்கக்கூடிய வணிசை கரணக்காரர்கள் பிரதோஷ நாளில் நந்தி பகவானை வழிபாடு பண்ணிக்கலாம். இதுக்கான பாடல் வந்து நிறைய இருக்கும். காளமாடு சம்பந்தமான பாட்டுகளை நம்ம வச்சுக்கலாம். எப்படின்னா நம்ம கால கால முரட்டு காலன்ற சாங்கெலாம் இருக்குல்ல, ஆக்சுவலாக அது சினிமா பாட்டாக நினைக்க வேணாம், நம்ம கர்ணநாதன் பாட்டாக நான் நினச்சிக்குவோம். ரெண்டு லைன் வச்சா கூட போதும். நமக்கு அந்த காளையை ஞாபகப்படுத்தலை, காளை மாட்டை நமக்கு ஞாபகப்படுத்த, நந்தியை ஞாபகப்படுத்துது. அப்போ நம்ம என்ன ஃபோன் டிஸ்பிளேல நந்தியோடைய ஃபோட்டோ வச்சுக்கலாம். நல்ல நந்திகளை இப்போ பெரிய நந்தியெல்லாம் வச்சு நீங்கள் அழகாக வச்சுட்டீங்கன்னா வீட்டில் கூட ஒரு நந்தி, சின்ன நந்தி மோதிரம் கூட வச்சுக்கலாம், நந்தி மோதிரம் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் கர்ணநாதனை இயக்கிறதுல. வணிசை கர்ணக்காரங்க இந்த காலை காலை சாங் யூஸ் பண்ணலாம். பிரதோஷ நாளில் பிரதோஷ வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. இன்னொன்றுனா வில்வம் வாங்கி கொடுத்து நீங்கள் பிரதோஷ வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்த கர்ணம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை கர்ணம். பத்தரை கர்ணத்துக்கு திருச்செந்தூர் முருகனை சொல்லிடுவாங்க, சேவல். சரிங்களா? இந்த சேவலுக்குன்னே ஒரு சாங் இருக்கு. நீங்கள்லாம் ஒரு டைம்ல சன் டிவிலே நினைக்கிறேன் வேலன்னு சொல்லி ஒரு நாடகம் வந்திருக்கும். நீங்க பார்த்துருக்கீங்களாமா நாடகம்?
பார்த்துருக்கேன்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு ஒன்று இருக்குல்ல, கொக்கரக்கோ கொக்கரக்கோ சேவல் ஒன்று கூவுது வேல் வேல் என்று சொல்லி கூவுதுன்னு. அந்த பாட்டை நம்ம வச்சுக்கலாம். சேவலுடைய சாங்கு நம்ம முருகனுடைய பாட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி பத்தரை கரணம் கேது, அப்போ கேதுனுடைய சாங்கும் அந்த இடத்துல வேலை செய்யும். ஏன்னா கோழி வந்து கேது தான். சரிங்களா? அப்போது அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பத்தரை கரணக்காரர்கள் பௌர்ணமி நாளன்று பத்தரை கரணத்தன்று நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இந்த பாடலையும் வச்சுக்கலாம். ஃபோன் டிஸ்பிளேல சேவலுடைய ஃபோட்டோவும் வச்சுக்கலாம். பௌர்ணமி நாளில் முருகனையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இது வந்து ரொம்ப நல்லது. ஒவ்வொரு கரணத்துக்கும் தான் சொல்கிறோம். மொத்தமே இருக்கக்கூடிய 11 கரணங்களுக்கும் பரிகாரங்களும் கோயில்களும் பாடல்களும் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சகுனி கரணம். இந்த சகுனி கரணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, ஏய் சகுனி கரணமா சகுனி கரணமான்னு பயப்படுவாங்க. ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? காகம். சரியா? இந்த சகுனி கரணத்துக்கு காகம் தான், வேற ஒன்றுமே கிடையாது. சார் காக்கா பற்றி என்ன பாட்டு இருக்கு? யார் சொன்னா இல்லைன்னு? பராசக்தியில் மொத மொத சிவாஜி கணேசன் நடித்தப்ப கா கா கான்ற சாங்கில் தான் முதல்ல அவர் நடித்தார். அதுக்கப்புறம் ஏன்னா அவர் சகுனி கர்ணம், அதனால அந்த படம் அவருக்கு ஹிட்டு. புரியுதுங்களா? அந்த பாடல் அவரை ஹிட் ஆக்குச்சு. அந்த மாதிரி நீங்களும் இந்த சகுனி கர்ணங்கள் இந்த காக்கானுடைய சாங்கை வைக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. அதனுடைய புகைப்படத்தை வச்சுக்கிறது நல்லது. உளுந்த வடை அல்லது காக்காவுக்கு தேவையான உளுந்த வடை கொடுக்கலாம், இல்லைன்னா பருப்பு வடை, இந்த மாதிரி வடைகள் வாங்கி தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. எள் மிட்டாய் எள் சாதம் வந்து வீட்டு மொட்டை மாடியில் கொண்டு போய் காக்காவுக்கு வைக்கலாம். இதில் நம்ம காக்காவுடைய ஃபோட்டோ இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்த கரணம் வந்து பார்த்திங்கன்னா சதுஷ்பதம். இந்த பட்டுப்புழு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாரி, நாய், காலபைரவர் தவறாக சொல்லிட்டேன். இதில் என்னென்னா இந்த காலபைரவர் வழிபாடு ரொம்ப பண்ணிக்கிறது நல்லது. டாகோட மியூசிக், டாக் கத்துற மாதிரிலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாங்ஸை நம்ம வச்சுக்கலாம். ஒன்று.
நாயினுடைய புகைப்படத்தை வச்சுக்கலாம், இல்லை கால பைரவருடைய ஃபோட்டோ வச்சுக்கலாம். பைரவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ஒரு சிறப்பு. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து நாகவ கர்ணம். இந்த நாகவ கர்ணக்காரர்கள் என்ன பண்ணலான்னா, நாக பஞ்சமி வரும்போது நாக பஞ்சமி திதியில் நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய நாகராஜா கோயிலுக்கு நாகவ கர்ணக்காரங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் உண்டு. நாக பஞ்சமி திதி அன்று நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய நாகராஜா டெம்பிளுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு, மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீங்க. அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அல்லது நடிகராக இருந்தாலும் சரி, தொழிலதிபராக சாதாரண ஆளாக இருந்தாலும் சரி, அந்த நாளில் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. பாம்பனுடைய மியூசிக் வைக்கலாம், இல்லைன்னா அது சார்ந்த ஒரு பாடல்களை நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? என்ன பாட்டுன்னு சொல்லலாம். இந்த ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம், இதெல்லாம் வந்து அதனுடைய சந்தோஷமான ஒரு சாங்கு தான். அந்த ராகமும் அந்த கர்ணத்தினுடைய ஒத்து போகும். அந்த பாட்டை நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிம் சுக்கணம். இந்த கர்ணம் வந்து தான் பார்த்தீங்கன்னா பட்டுப்புழுன்னு சொன்னேன். சரிங்களா? இது நம்ம என்ன பட்டு நிறைய பாட்டு இருக்கே, பட்டு பற்றி நிறைய பாட்டு இருக்கு. சுக்கிரன் சார்ந்த சாங்லாம் நிறையா இருக்கு. என்னன்னா பெண்கள் சார்ந்த சாங்கை நம்ம வச்சுக்கலாம். ஒரு காதல் பாடல் வச்சுக்கலாம். என்னடா இவன் காதல் பாட்டு வச்சிருக்கான்னு நினைப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் காதல் பாடல்களை வச்சுக்கலாம். ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கர்ணக்காரர்கள் இந்த ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு சிறப்பு. பட்டுப்புழுடைய இமேஜ் வச்சுக்கலாம். இல்லைன்னா கையில் ஒரு பட்டு துணி வந்து நம்ம பர்ஸில் எப்போவுமே கட் பண்ணி வச்சுக்கலாம். அது ஒரு பெரிய சிறப்பு. சரிங்களா? இந்த 11 கர்ணங்களுக்கான பாடல்கள் ரொம்ப சிறப்பு. இதை நான் சொல்லி யூஸ் பண்ணி நல்லா இருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. எளிமையாக ஒரு விஷயத்தை கொடுக்கணுன்றதான் எங்களுடைய நோக்கம். தாந்திரிகம் இதான் தாந்திரிக முறை. சினிமா பாடல்கள் மூலியமாகவே பரிகாரம் இருக்குன்னு சொல்கிறேன். சரிங்களா? இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த Astro Tamizha சேனலுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த கர்ணநாதனை எப்படி ஏற்கணும், பாடல்கள் மூலியமாக வந்து எப்படி ஏற்கணும்னு வந்து ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம்.
கண்டிப்பாங்க. நன்றிம்மா.
நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா.